Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறது குழந்தைங்க கிட்ட பேசக்கூடிய ஹிந்தி வாக்கியங்கள். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு 3 டேஸ் சீரீஸா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கான வீடியோ Day 2 video. Day 1 வீடியோல நீங்க ஆல்ரெடி 33 சென்டென்ஸ் கத்துட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கான வீடியோலயும் மறுபடியும் இன்னொரு 33 சென்டென்சஸ் இருக்கு. குட்டி குட்டி சென்டென்ஸ்ல ஆரம்பிச்சு பெரிய சென்டென்ஸ் வரைக்குமே இந்த வீடியோல இருக்கு. வீட்ல குழந்தைங்க கிட்டயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்க கிட்டயோ இல்லைன்னா ஸ்கூல்ல நீங்க டீச்சரா இருக்கீங்கன்னா அங்க பசங்க கிட்ட பேசுறதுக்குமே இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ஹோம்ஒர்க் செஞ்சுட்டியா அப்படின்னு கேட்கணும்னா ஹோம்ஒர்க் கர் லியா கியா, ஹோம்ஒர்க் கர் லியா கியா. ஹோம்ஒர்க்குக்கு அப்படியே ஹிந்தி இங்கிலீஷ் வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கோம். கர் லியா அப்படின்னா செய்து விட்டாய்ன்னு அர்த்தம். இதே கர் லியா கியா அப்படின்னு சொல்றதுனால செய்து விட்டாயா அப்படின்னு கேட்கறதா மாறிடுச்சு. ஹோம்ஒர்க் கர் லியா கியா, ஹோம்ஒர்க் செஞ்சுட்டியா. அடுத்தது தண்ணி பாட்டில் நிரப்பு, வாட்டர் கேனை நிரப்பு. பானி கி போத்தல் பரோ, பானி கி போத்தல் பரோ. பானினா தண்ணி, போத்தல்னா பாட்டில். பானி கி போத்தல் அப்படின்னா தண்ணி பாட்டில்னு அர்த்தம். ஸோ பாட்டில்னு சொல்றதை தான் இவங்க ஹிந்தில போத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிரப்புறதுக்கு பரோ, பரோ சேர்த்து சொல்லி பார்த்தோம்னா பானி கி போத்தல் பரோ. நெக்ஸ்ட் ஒன், கிளாஸ்ல சத்தம் போடாத, நாய்ஸ் ரொம்ப சத்தம் போட்டு இரைச்சல் உண்டாக்காத அப்படின்னு சொல்லணும்னா கிளாஸ் மே ஷோர் மத் கரோ. கிளாஸ் மே, கிளாஸுக்கு கிளாஸே யூஸ் பண்ணிருக்கோம். கிளாஸ்ல அப்படின்னா கிளாஸ் மே, ஷோர், ஷோர்னா நாய்ஸ், சத்தம் போட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரியான சத்தம் போடுறது இருக்கு இல்லையா, அது ஷோர். ஷோர் மத் கரோ அப்படின்னா நாய்ஸ் உண்டாக்காத, சத்தம் போடாத அப்படிங்கிறது அர்த்தம். கிளாஸ் மே ஷோர் மத் கரோ. நெக்ஸ்ட் ஒன், படிப்புல கவனத்தை கொடு. படாயி மே தியான் தோ, படாயி மே தியான் தோ. படாயினா படிப்பு, படாயி படிப்பு. படாயி பர் அப்படின்னா ஆன் ஸ்டடீஸ் அப்படின்னு அர்த்தம். இது தமிழ்ல சொல்லும்போது லேர்னு வரும், படிப்புல அப்படின்னு வரும். இல்லைன்னா சுத்தமான தமிழ்ல சொல்லி பாக்குறீங்கன்னா படிப்பில் அப்படின்னு வரும். நீங்க பர்ரும் யூஸ் பண்ணலாம், மேவும் யூஸ் பண்ணலாம். பர்ரு ரொம்ப கரெக்டான வார்த்தை. படாயி பர் தியான், தியான்னா கவனம், தோ அப்படின்னா கொடு, தியான் தோனா கவனம் கொடு. படாயி பர் தியான் தோ, படிப்பில் கவனம் செலுத்துன்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாக்குறீங்களான்னு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சண்டை போடாத, ஜகடா மத் கரோ, ஜகடா மத் கரோ. ஜகடானா சண்டை, கரோனா செய், மத் கரோனா செய்யாத. ஜகடா மத் கரோ சண்டை போடாத, சண்டை செய்யாதன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், மன்னிப்பு கேளு. மாஃபி மாங்லோ. மாஃபி மாங்லோ. மாஃபினா மன்னிப்பு, மாங்குனா கேட்பது, மாங்லோ அப்படின்னா கேளு, மாங்கோன்னு கூட சொல்லலாம். இதுல நிறைய விதங்கள், நம்ம ஒரு சென்டென்ஸை ஒரு விதத்துல தான் பேசணும்னு கிடையாது, வேற நிறைய வார்த்தைகள் ஆட் பண்ணலாம், எடுத்து விடலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் எதுவோ அது நான் உங்களுக்கு இந்த வீடியோல கொடுக்குறேன். மன்னிப்பு கேளுன்னு சொல்லணும்னா மாஃபி மாங்லோ. மாஃபி மாங்லோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நன்றி சொல்ல கத்துக்கோ, thanks சொல்ல கத்துக்கோ. தன்யவாத் கஹ்னா சீखो. தன்யவாத் கஹ்னா சீखो. தன்யவாத்னா thanks, நன்றி. கஹ்னா அப்படின்னா சொல்லுவதற்கு, சொல்ல. சீखோ அப்படின்னா கத்துக்கோ. தன்யவாத் கஹ்னா சீखோ, நன்றி சொல்ல கத்துக்கோ. பெரியவங்களை மதிச்சு நட, இல்லைன்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடு. படோ கி இஸ்ஸத் கரோ. படோனா பெரியவர்கள், படோ கி இஸ்ஸத், இஸ்ஸத்னா மரியாதை, மரியாதை மதிப்பு, இதுதான் இஸ்ஸத், ரெஸ்பெக்ட்னு சொல்லலாம். கரோ அப்படின்னா பண்ணு, மரியாதை செய் அப்படின்னு சொல்லி சுத்த தமிழ்ல சொன்னா இதுக்கு பொருத்தமா இருக்கும். படோ கி இஸ்ஸத் கரோ, பெரியவங்களுக்கு மரியாதை கொடு அப்படிங்கிறது இதோடைய அர்த்தம். படோ கி இஸ்ஸத் கரோ. நெக்ஸ்ட் ஒன், ரொம்ப சின்ன பசங்க கிட்ட எல்லாம் இது சொல்லலாம். யாரையும் தள்ளி விடாத, தள்ளி விட்டுறாத அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப ஹிந்தில கிசி கோ தக்கா மத் தோ. கிசி கோ தக்கா மத் தோ. கிசி கோனா யாருக்கும், தக்கானா தள்ளுறது, தக்கா தோ அப்படின்னா தள்ளி விடுன்னு அர்த்தம். நடுவுல ஒரு மத் வந்துருது இல்லையா? சோ தக்கா மத் தோ அப்படின்னா தள்ளி விடாத. கிசி கோ தக்கா மத் தோ, யாரையும் தள்ளி விடாத. நெக்ஸ்ட் ஒன், உதவி செய்ய கற்றுக்கொள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி thanks சொல்றதுக்கு கத்துக்கோன்னு சொன்னோம். அப்போ அங்கேயும் இங்கேயும் ஒன்னா இருக்கிற வார்த்தை கத்துக்கோங்கிறது. அப்ப நமக்கு ஆல்ரெடி என்ன தெரியும்? சீக்கோ தெரியும். உதவி செய்வது, இதுக்கு என்ன சொல்லலாம்? மதத் கர்னா. மதத் கர்னா. மதத்னா உதவி, கர்னானா செய்வது. மதத் கர்னா உதவி செய்வதற்கு கற்றுக்கொள், சீக்கோ. மதத் கர்னா சீக்கோ. மதத் கர்னா சீக்கோ. எல்லாரையும் விளையாட விடு. சப்கோ கேல்னே தோ.
சப்கோ கேல்னே தோ. சப்னா எல்லாரும், சப்கோனா எல்லாத்தையும், கேல் அப்படின்னா விளையாடுவது, கேல்னே அப்படின்னா விளையாட, தோனா விடு. தோனா உங்களுக்கு ஆல்ரெடி இரண்டு அப்படிங்கிற அர்த்தம் தெரியும். ஏக் தோ தீன் அதுல வரக்கூடிய இரண்டுன்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப விடுங்கிற அர்த்தத்திலையும் தோவை சொல்லலாம். முக்கியமா எப்படின்னா ஒரு செயலை செய்ய விடு அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். போக விடு, வர விடு, சாப்பிட விடு, படிக்க விடு, இந்த மாதிரி அர்த்தத்துல தோவை யூஸ் பண்ணலாம். சப்கோ கேல்னே தோ, எல்லாத்தையும் விளையாட விடு. நெக்ஸ்ட் ஒன், காயம் பட்டால் சொல்லு. சோட் லக்னே பர் பத்தாओ. சோட்டுனா அடி, காயம். லக்னே பர் அப்படின்னா பற்றுச்சுன்னா, காயம் பற்றுச்சு அப்படின்னா பத்தாओ சொல்லு. சோட்டுனா என்னது? காயம். சோடு வேறங்க, சோட்டு வேற. சோடுனா விட்டுறது, சோடுதோ அப்படின்லாம் சொல்லுவோம். அது வந்து விட்டுறது. இது சோட்டு. சோட்டுனா காயம். லக்னே பர் பற்றுச்சுன்னா பத்தாओ சொல்லு. நோட்புக்ல அழகா எழுது, கிளியரா எழுது. நோட்புக் மே சாஃப் சாஃப் லிக்கோ. நோட்புக் மே, நோட்புக்ல, சாஃப் சாஃப் கிளியரா அழகா, லிக்கோ எழுது. நோட்புக் மே சாஃப் சாஃப் லிக்கோ. நெக்ஸ்ட் ஒன், எழுதும் போது கவனமா எழுது. லிக்தே சமய் தியான் சே லிக்கோ. லிக்தே சமய் அப்படின்னா எழுதும் போது, லிக்தே சமய் எழுதும் சமயத்தில் அப்படி கூட வச்சுக்கோங்களேன். லிக்தே சமய் எழுதும் சமயத்தில், தியான் சே கவனமாக, லிக்கோ எழுது. லிக்தே சமய் தியான் சே லிக்கோ எழுதும் போது கவனமா எழுது. நெக்ஸ்ட் ஒன், புரிய வர மாட்டேங்குதா, புரிய வரலையா, நான் இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்றேனே இது உனக்கு புரிய வரலையா அப்படின்ற மாதிரி கேட்கணும்னா சமஜ் மே நஹி ஆயா. சமஜ் மே நஹி ஆயா. சமஜ்னா புரியுறது, சமஜ் மே நஹி ஆயா அப்படின்னா புரிதலுக்கு வரவில்லையான்னு கேக்குறது. இப்போ இதை முக்கியமா எங்க சொல்லுவாங்கன்னா, ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து அப்புறமும் புரியலன்னு சொல்றாங்கன்னா சமஜ் மே நஹி ஆயா, நான் சொல்றது புரிய வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. நடு நடுவுல தண்ணி குடி, இடையில இடையில தண்ணி குடி. பீச் பீச் மே பானி பியோ இல்ல பானி பீனா. பீச் பீச் மே அப்படின்னா நடு நடுவுல, இடையிடையில. பானினா தண்ணி, பீனா அப்படின்னா குடிக்கவும், பியோ அப்படின்னா குடி. இப்போ உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். பீனா அப்படின்னா குடிக்கவும், இடையில இடையில தண்ணி குடிக்கணும் அதுனா பீனா. இடையில இடையில தண்ணி குடி அப்படின்னா பியோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், கடினமான கேள்வியை முதல்ல செய்.
கட்டின் சவால் பெஹலே கரோ. கட்டின் சவால் பெஹலே கரோ. கடினமானன்னு சொன்னோமா, இதுக்கு முஷ்கில்னு ஒரு வார்த்தை இருக்கு, கஷ்டம்னு ஒண்ணு இருக்கு, கட்டின்னு ஒண்ணு இருக்கு. நான் இங்க கட்டின் எழுதியிருக்கேன். கடினமான கட்டின், கேள்வி சவால், முதல்ல பெஹலே, செய் கரோ. கட்டின் சவால் பெஹலே கரோ. கட்டின் சவால் பெஹலே கரோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மின் சாதனங்களை தொடாத. கரண்ட் ஐட்டம்ஸ் சொல்லுவோம், எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் சொல்லுவோம், எலக்ட்ரிக் திங்ஸ்னு சொல்லுவோம், நிறைய விதங்கள்ல சொல்லுவோம். தொடாதன்னு சொல்றதுக்கும் கத்துக்க போறோம். அந்த எலக்ட்ரிக்கல் திங்ஸ் எல்லாம் எப்படி சொல்றதுன்னு கத்துக்க போறோம். பிஜ்லி கி சீஸ் மத் சுவோ. பிஜ்லினா கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம். பிஜ்லி கி சீஸ் அப்படின்னா மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். சீஸ்னா பொருள், சுவோனா தொடு, மச்சுவோ அப்படின்னா தொடாத. பிஜ்லி கி சீஸ் மச்சுவோ, மின்சார பொருட்களை தொடாத. பிஜ்லி கி சீஸ் மச்சுவோ. நெக்ஸ்ட் ஒன், கத்திரிக்கோலால விளையாடாத. சிசர்ஸால விளையாடாத. கேஞ்சி சே மத் கேலோ. கைஞ்சி, கைஞ்சி அப்படின்னா கத்திரிக்கோல். கைஞ்சி, கைஞ்சி சே அப்படின்னா கத்திரிக்கோலால், கேலோனா விளையாடு, மத் கேலோனா விளையாடாத. கேஞ்சி சே மத் கேலோ, கைஞ்சி சே மத் கேலோ. சூடான பொருட்களை தொடாத. கரம் சீசோ கோ மத் சுவோ. கரம் சீஸ் கோ மத் சுவோ. கரம்னா சூடான, சீஸ்னா பொருள், கோனா பொருளை, சூடான பொருளை, ஐ வருது இல்லையா, அதுக்காக கோ போடணும். கரம் சீஸ் கோ சூடான பொருளை, சுவோனா தொடு, மச்சுவோனா தொடாத. கரம் சீஸ் கோ மச்சுவோ. உயரத்திலிருந்து குதிக்காத. ஊஞ்சாயி சே மத் கூதோ. ஊஞ்சாயி சே மத் கூதோ. உயரம் அப்படின்னா ஊஞ்சா. இப்ப இது வந்து ஒரு பில்டிங்கை சொல்றீங்கன்னா ஊஞ்சா பில்டிங், ஊஞ்சா பஹாட் அப்படி சொல்லலாம். ஆனா உயரம் அப்படின்னு சொல்லணும்னா ஊஞ்சாயி, உயரத்திலிருந்து, ஊஞ்சாயி சே. குதினா கூதோ. இது பாருங்களேன், குதி மாதிரியே இருக்குது, கூதோ. இதே குதிக்காத அப்படின்னா மத் கூதோ. ஊஞ்சாயி சே மத் கூதோ. நெக்ஸ்ட் ஒன், படம் வர, டிராயிங் பண்ணுன்னு சொல்லுவோமா? ஹிந்தில எப்படி சொல்றது நிறைய பேருக்கு இதுல டவுட் இருக்கு. சித்திர பனாவோ. சித்திர அப்படின்னா நம்ம தமிழ்ல சொல்ற மாதிரி சித்திரம். அந்த டிராயிங்கை தான் வந்து ஆர்ட்டை தான் வந்து சித்திரன்னு சொல்றோம். பனாவோ அப்படின்னா வரேன்னு அர்த்தம். இந்த இடத்துல பனாவோ வரேன்னு அர்த்தம். இதே நீங்க கானா பனாவோன்னு சொன்னீங்கன்னா சாப்பாடு சமையன்னு அர்த்தம் வரும். பனாவோக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதோடைய முக்கியமான அர்த்தம் என்னன்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க செய்வது, உருவாக்குதல், அதுதான் பனாவோ. அது கானாவா இருக்கலாம், சித்திரவா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். இந்த இடத்துல படம் வரேன்னு சொல்லணும்னா சித்திர பனாவோன்னு சொல்லணும்.
அடுத்தது கலர் பண்ணு, சரியான இடத்துல கலர் பண்ணு, கலரை சரியான இடத்துல நிரப்பு. ரங் சஹி ஜகா பரோ. ரங் அப்படின்னா கலர், நிறம். சஹி ஜகா அப்படின்னா சரியான இடத்தில். சஹினா சரி, தமிழ் மாதிரியே இருக்கா, சரி சஹி. ஜகா அப்படின்னா இடத்தில், பரோ அப்படின்னா நிரப்பு. ரங் சஹி ஜகா பரோ, கலரை சரியான இடத்துல நிரப்பு. நெக்ஸ்ட் ஒன், காகிதத்தை கிழிக்காத, பேப்பரை கிழிக்காத. காகஜ் மத் ஃபாட்டோ. காகஜ் மத் ஃபாட்டோ. சாரி, ஃபாட்டோ இல்ல ஃபாடோ. காகஜ் அப்படின்னா காகிதம், ஃபாடோ அப்படின்னா கிழி, மத் ஃபாடோ அப்படின்னா கிழிக்காத. காகஜ் மத் ஃபாடோ. நெக்ஸ்ட் ஒன், மனப்பாடம் செய்ய முயற்சி பண்ணு. இந்த மனப்பாடம் செய்யறதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன வார்த்தை இருக்குன்னா யாத் கர்னா. யாத் கர்னா. இங்க மனப்பாடம் செய்ய முயற்சி பண்ணுன்னு வேற சொல்றோம். யாத் கர்னே கி கோஷிஷ் கரோ. யாத் கர்னே கி கோஷிஷ் கரோ. யாத் கர்னா அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கிறது. கீ அப்படின்னா முயற்சி செய்யன்னு மாத்திரம் இல்லையா, அதுக்காக கீ போடணும். கோஷிஷ் கரோ அப்படின்னா முயற்சி பண்ணு. கோஷிஷ் கரோ முயற்சி பண்ணு. யாத் கர்னே கி கோஷிஷ் கரோ. நெக்ஸ்ட் ஒன், தினமும் பயிற்சி செய். தினம் பிராக்டிஸ் பண்ணு. ரோஜ் அபியாஸ் கரோ. ரோஜ் அபியாஸ் கரோ. ரோஜ்னா டெய்லி, ரோஜ்னும் சொல்லுவாங்க, ரோஸ்னும் சொல்லலாம். ரோஜ் ரோஸ் ரெண்டுமே கரெக்ட் தான். அபியாஸ்னா பிராக்டிஸ், கரோனா செய். ரோஜ் அபியாஸ் கரோ. நெக்ஸ்ட் ஒன், பொருட்களை எண்ணு, கவுண்ட் பண்ணு. சீஸே கினோ. சீஸே கினோ. சீஸ் அப்படின்னா பொருள்னு பார்த்தோம், சீஸேனா பொருட்கள், பன்மை ப்ளூரல்ல சொல்றோம். கினோ அப்படின்னா எண்ணுன்னு அர்த்தம். கின், கின் அப்படின்னாலே எண்ணுதல் அப்படிங்கிற செயல். கினோ அப்படின்னவும் எண்ணுன்னு மாறிடுச்சு. சீஸே கினோ. நெக்ஸ்ட் ஒன், டயத்தை பாரு. சமய தேக்கோ. சமய தேக்கோ. சமயனா நேரம், தேக்கோனா பாரு. நெக்ஸ்ட் ஒன், கதையை படி. கஹானி படோ. கஹானி படோ. கதைனா கஹானி, படோனா படி. கஹானி படோ. புது விஷயங்களை கத்துக்கோ. நயி சீஸ் சீக்கோ. நயி சீஸ் சீக்கோ. நயா அல்லது நயி அப்படின்னா புதுசுன்னு அர்த்தம். இந்த இடத்துல சீஸ் அப்படிங்கிறது வேற சில இடங்கள்ல பார்க்கும்போது பொருட்கள், பொருள் அப்படின்னு அர்த்தம் வந்தாலும் சில இடங்கள்ல வேற சில இடங்கள்ல விஷயம் அப்படிங்கிற அர்த்தத்தையும் கொடுக்கும். இந்த இடத்துல விஷயம்ங்கிற அர்த்தத்தை தான் கொடுக்குது. எந்த வார்த்தை? சீஸுங்கிற வார்த்தை.
இந்த சீஸுங்கிற வார்த்தை ஒரு பெண் பால் வார்த்தை ஹிந்தியை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் நயா சீஸ்ன்னு சொல்லாம நை சீஸ்ன்னு சொல்றாங்க. இது பெண்களை குறிக்கக்கூடிய வார்த்தை வந்து ஆ சவுண்ட்ல இருக்கக்கூடாது, நயா அப்படி இருக்கக்கூடாது, நயின்னு இருக்கணும். நை சீஸ் சீக்கோ அப்படின்னா புது பொருட்களை, புது விஷயத்தை கத்துக்கோ அப்படிங்கிறது அர்த்தம். இதே மாதிரி இன்னொரு சென்டென்ஸ், புதிய சொற்களை, புது வார்த்தைகளை கத்துக்கோ அப்படின்னு சொல்லணும்னா நயா ஷப்த் சீக்கோ. நயா ஷப்த் சீக்கோ. இப்ப பாருங்க, நயின்னு வரல, நயான்னு வந்திருக்கு. ஏன்னா ஷப்த் இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்த வார்த்தையான ஷப்த் வார்த்தை, இது ஒரு ஆண்பால் வார்த்தை. நயா ஷப்த் அப்படின்னா புது வார்த்தை, சீக்கோனா கத்துக்கோ. ஷார்ப்பான பொருட்களை பிடிச்சுக்காத, பிடிக்காத, கையில எடுக்காத அப்படின்னு சொல்லணும்னா நுக்கீலி சீஸ் மத் பக்டோ. நுக்கீலி சீஸ் மத் பக்டோ. நுக்கீலி அப்படின்னா கூர்மையான, சீஸ்னா உங்களுக்கே தெரியும் பொருள், பக்கடோனா பிடி, மத் பக்கடோனா பிடிக்காத. நுக்கீலி சீஸ் மத் பக்டோ. ஸோ அவ்வளோதாங்க, இதோட Day 2 வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இன்னும் Day 3 வீடியோ ஒன்று பாக்கி இருக்கு. குழந்தைகள்கிட்ட நான் ஹிந்தி பேசி கொஞ்சம் என்னுடைய ஹிந்தியும் வளர்த்துக்கிறேன் அண்ட் குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி சொல்லித்தரேன்னு நினைக்கிறவங்க இந்த சென்டென்ஸ் எல்லாம் உட்காந்து லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு எது இப்போவே பேசுற மாதிரி இருக்கோ அது எல்லாத்தையும் தனியா செப்பரேட் பண்ணுங்க. உங்க குழந்தைகிட்டயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச எந்த குழந்தைங்க இருந்தாலும் இந்த சென்டென்சஸ் எல்லாம் பேசி காமிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி பேசணும், ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்ம சேனல் பத்தி தெரியப்படுத்துங்க. நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.